அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, எல்லா பெண்களிடத்திலும் இருக்கிற பலகாலமாக இருந்து வருகிற ஒரு கேள்வி, என் கணவனுக்கு நான் எல்லா நேரத்திலும் முன்னுரிமை தருகிறேன், ஆனால் என் கணவரோ எல்லா சந்தர்ப்பத்திலும் அவருக்கு அவருடைய தாய் தான் இல்லாமே, தன் தாய்க்குத்தான் முன்னுரிமை கொடுக்கிறார், நான் அப்புறம்தான், இது ஏன் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்களே, மக்களில் ஒரு பெண்ணுக்கு அதிக உரிமை உள்ளவர் யார் என்று கேட்டார்கள். அப்ப அண்ணலம் பெருமான் சொன்னார்கள், ஒரு பெண்ணுக்கு மக்களிலே மிக மகத்தான உரிமை உள்ளவர் என்றால் முதல் இடம் யாருக்கு ஒரு பெண் கொடுக்க வேண்டும் என்றால் ஜவ்ஜுஹா, அவள் தன் கணவனுக்கு கொடுக்க வேண்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டாங்க, அப்படின்னா ஒரு ஆண் மக்களிலே ஒரு ஆணுக்கு மிக மகத்தான உரிமை உள்ளவர் யார், ஒரு ஆண் யாருக்கு முதல் உரிமையை கொடுக்க வேண்டும் மக்களில் என்று கேட்டார்கள். இப்ப அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உம்மோ, ஒரு ஆண் தன் தாய்க்குத்தான் முதல் உரிமை கொடுக்க வேண்டும் என்றார்கள் அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படித்தான், அதனால்தான் எல்லா நேரத்திலும் ஒரு ஆண் என்ன செய்கிறான், தன் தாய்க்கு முன்னுரிமை தருகிறான். அது இயற்கை. அப்படி முன்னுரிமை தருவதாலே ஒவ்வொரு பெண்களுக்கும் அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், அந்த முதல் இடத்தை ஒரு ஆண் மூலமாக ஏற்படுத்துகிறார். ஒவ்வொரு ஆணுக்கும் தன் தாய் தான் முதல் இடத்தில் இருப்பார். அந்த தாய் மனம் நோகம் நோகாமல் வாழ்க்கை முழுக்க அந்த தாயை சந்தோஷப்படுத்தக்கூடிய மக்களாக நம் அத்தனை பேரையும் அல்லாஹ் ஆக்குவானா.